இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிற திருப்பாடல் திருப்பாடல் எண்பத்தி எட்டு. பல்லவியாக நமக்கு தரப்பட்டிருப்பது, ஆண்டவரே என்னுடைய மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் எண்பத்தி எட்டு உண்மையிலேயே ஒரு மிகவும் துயரமான, ஒரு துன்பகரமான ஒரு சூழ்நிலையை பாடுகிற ஒரு திருப்பாடல். இதனுடைய முதல் வசனத்திலிருந்து இறுதி வசனமாகிய பதினெட்டாவது வசனங்கள் வரை எல்லாமே எந்த அளவுக்கு ஒரு துன்பத்தை, வருத்தத்தை, வேதனையை தருகிறது என்பதை தெளிவாக எடுத்து கூறுகிற ஒரு திருப்பாடல். நான் ஏற்கனவே சொன்னது போல முதல் வசனத்திலிருந்து கடைசி வசனங்கள் வரை துன்பத்தை, நோயை, சாவை, மனச்சோர்வை, தனிமையை, இவற்றையெல்லாம் ஏற்படுத்துகிற ஆண்டவருடைய சினத்தை, கோபத்தை, அதாவது இறைவனால் கைவிடப்பட்ட ஒரு நிலையை குறித்து காட்டுகிற ஒரு பாடலாக வருகிறது. பல திருப்பாடல்கள் ஒரு துன்பகரமான சூழ்நிலையை பாடுகிற பாடலாக வந்தாலும் அதனுடைய இறுதி வசனங்களிலே ஒரு நல்ல காரியங்களை, நம்பிக்கை ஏற்படுத்துகிற காரியங்களை சொல்லுகிற ஒரு பாடலாக வந்திருக்கின்றன. குறிப்பாக திருப்பாடல் பதிமூன்றை நாம் வாசிக்கிற பொழுது அதனுடைய முதல் வசனத்திலே நாம் படிக்கிறோம், ஆண்டவரை எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர், இறுதி வரை மறந்து விடுவீரோ என்று ஆரம்பிக்கிற அந்த திருப்பாடல் அதனுடைய இறுதி வசனத்திலே, ஆறாம் வசனத்திலே, நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மைகள் பல செய்துள்ளார் என்று நம்பிக்கையை கொடுக்கிற ஒரு பாடலாக நிறைவு பெறுகிறது. திருப்பாடல் நாற்பத்தி இரண்டை பார்க்கிற பொழுது, கண்ணீரே எந்தன் உணவானது என்று மூன்றாம் வசனத்திலே ஆரம்பிக்கிற அந்த திருப்பாடல் இறுதி வசனத்திலே பதினோராம் வசனத்திலே நாம் படிக்கிறோம், மீட்பராம் கடவுளை நான் இன்னும் போற்றி பாடுவேன், இன்னும் அவருக்கு நன்றி கூறுவேன் என்று சொல்லி முடிகிறது. ஆகவே பல இடங்களிலே பல திருப்பாடல்கள் ஒரு துயரமான, ஒரு சோர்வான மனநிலையை வெளிப்படுத்தினாலும் இறுதியிலே மகிழ்ச்சியாக முடிகிறது. ஆனால் இந்த திருப்பாடல் மட்டும் முதலிலிருந்து கடைசி வரை ஒரு சோகமான, ஒரு துயரமான ஒரு நிலையை சொல்லி பாடுகிற ஒரு பாடலாக வருகிறது. அதுவும் குறிப்பாக இன்றைக்கு நாம் வாசிக்கிற அந்த எண்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினான்கு வசனங்கள் வரை படிக்கிற பொழுது அங்கே இறந்தோர் என்றும், கீழுலகின் ஆவி என்றும், கல்லறை என்றும், அழிவின் தலம் என்றும், இருட்டில் நான் இருக்கிறேன் என்றும், மறதி உலகத்தில் நான் இருக்கிறேன் என்றும், பாதாளத்தில் நான் இருக்கிறேன் என்றும், சாவின் குழியில் படுகுழியில் நான் தள்ளப்பட்டேன் என்று சொல்லியும், அதாவது என்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவில் நான் எப்படிப்பட்ட ஒரு நிலையை நான் உணர்கிறேன், அதாவது என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது, ஆண்டவருடைய கருணைக்கண் பார்வை, கடைக்கண் பார்வை எனக்கு கிடைக்கவில்லை, மாறாக அவருடைய கோபம், கோபக்கனல், கோப அலைகள் என்னை தாக்கி கொண்டிருக்கின்றன என்று வருந்தி துக்கப்பட்டு வேதனைப்பட்டு பாடுகிற ஒரு பாடலாக இங்கே வருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பாடல் எதை நினைவூட்டுகிறது என்று சொன்னால், திருப்பாடல் முப்பத்தி ஒன்றிலே அங்கே தாவீது பாடுகிறார், என் பகைவர் அனைவருடைய இகழ்ச்சிக்கு நான் உள்ளானேன், என் அணு எனக்கு அடுத்திருப்பவனுடைய பேரிழிவுக்கு நான் ஆளானேன், தெருவில் பார்ப்போர் என்னை விட்டு ஓடுகின்றனர், இறந்தோர் போல் நினைவு நின்று நான் அகற்றப்பட்டேன், உடைந்து போல மட்களத்தை போல் ஆனேன் என்று பாடுகிற அந்த ஒரு சோக வரியாக இங்கே வருகிறது. இறந்தவர்களுக்கு எப்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்? ஆகவே உயிரோடு இருக்கும் போதே நான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், ஆக ஆண்டவருடைய கோபத்தை குறையும் என்று சொல்லி பாடுகிறார். முக்கியமாக ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினான்கு வரை உள்ள இந்த இறை வசனங்களிலே நாம் படிக்கிற பொழுது, அங்கே நான் ஒரு இறந்தவர் போல, கல்லறையில் இருப்பவன் போல இருக்கிறேன், உனது குரலை கேட்க முடியவில்லை, உன்னை பார்க்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு கைவிடப்பட்ட நிலையை தாவீது பாடுகிறார். பதிமூன்றாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கதறுகிறேன், காலையில் உம்மை பார்த்து கதறுகிறேன். அவர் சொல்லுகிறார், எனக்கு பதில் தாருங்கள், நீர் அமைதியா இருக்க வேண்டாம் என்று சொல்லி பாடுகிறார். ஆமோஸ் ஆகமம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் படிக்கிறோம் அல்லவா, இதோ பஞ்சம் ஒன்று வரப்போகிறது, அது ஏதோ மழை இல்லாத பஞ்சமோ விளைச்சல் இல்லாத பஞ்சமோ அல்ல, ஆண்டவருடைய வாக்கு கிடைக்காத பஞ்சம் என்று சொன்னாரே, அதே போல ஆண்டவரே உம்முடைய வாக்கு எனக்கு கிடைக்கவில்லை, உம்முடைய வார்த்தை எனக்கு கிடைக்கவில்லை, ஆகவே அந்த பதில் மொழி தாரும், நான் உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்கிறேன், எனக்கு பதில் தாரும் என்று சொல்லி உமது வார்த்தையை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும் என்று பாடுகிற ஒரு பாடலாக இங்கே வருகிறது. ஆகவே இறுதி வசனங்களிலே தாவீது பாடுகிறார், உமது கோபத்தை குறைத்தருளும் ஆண்டவரே, நான் பாவிதான், நான் தகுதி இல்லாதவன் தான், ஆகவே உமது முகத்தை திருப்பிக் கொள்ளாதேயும் என்று பாடுகிறார். பதினான்காம் வசனத்தை மீண்டுமாக பாடுகிறார், உமது முகத்தை என்னிடமிருந்து ஏன் மறைக்கிறீர் ஆண்டவரே, மறைக்காதையும். ஏனென்றால் ஆண்டவருடைய முகம்தான் நமது ஆசீர்வாதத்தினுடைய அடையாளம். எண்ணிக்கையாகவும் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே படிக்கிறோம், ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக என்று சொல்லி படிக்கிறோம். ஆக ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்தாலே நமக்கு சந்தோஷம், அமைதி. அந்த முகத்தை ஏன் மறைக்கிறீர் ஆண்டவரே, என்னை பாரும், என்னை பார்த்து பேசும், எனக்கு உமது பதில் மொழி தாரும், எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் என்று சொல்லி தனது துன்பமான நேரத்திலே தாவீது பாடுகிறார். இன்றைய திருப்பாடலிலே சேர்ந்து ஜெபிப்போம். அன்புமிக்க இறைவா, எங்களுடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே உமது முகத்தை பார்க்காத ஒரு சில தருணங்களை உணர்கிறோம். உம்முடைய கோபத்தை, உம்முடைய கோப கனலை, கோப அலையை உணர்கின்ற பல தருணங்களிலே நாங்கள் வேதனைப்படுகிறோம். துன்பகரமான வேதனையான சாவின் இருள் சூழ்ந்த நிலையிலே நாங்கள் பல நேரங்களிலே வேதனைப்படுகிறோம். அந்த விதமான நேரங்களில் ஆண்டவரே எங்களுக்கு மன உறுதியை தாரும், நம்பிக்கையை தாரும். உமது முகத்தை எங்களிடமிருந்து அகற்றி விடாதபடி ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு நம்பிக்கையை, விசுவாசத்தை அதிகப்படுத்துவீராக. ஆமென்.